தீயில சொல்லடித்து ஒளி போடுற கையெடுத்து அன்னொருவ வந்துருக்காடு பல போர் படம் இருக்கலாம் எதிர்பார்த்தது இவனத்தான் அந்த வந்திருக்காடு களமோ அவ மூச்சரிய மயிற் கால் கணும் கூச்செரிய வட்சமவ வந்திருக்காடு அட நம்ம நினைச்சது நட சிங்கம் மறுபடி திருமுதம்மா முன்ன ஒரு கதை மா இப்ப ஊரு குண்டு இறங்குதம்மா நட்சத்திரம் ஒன்னு தெரியுதும்மா நினை எடம் வந்து எரியுதும்மா அச்ச கொண்டமான ஒரு வரமா அந்த ஒருவனை அடையுதம்மா ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெடுத்து அந்தருவ வந்திருக்காடு பல போர் படம் இருக்கலாம் எதிர்பார்த்தது இவனை தான் அந்த ஒருவ களமோ அவ மூச்சரிய மயிர்கால்களும் கூச்சரிய வச்சம் அவ வந்திருக்காடு அட நம்ம நினைச்சது நடந்துருமா சிங்கம் மறுபடி திரும்புதம்மா முன்ன ஒரு கதை இருந்ததம்மா இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா நட்சத்திரம் ஒன்னு தெரியுதம்மா நின்ன இடம் பத்தி எரியுதம்மா அச்ச கொண்டமான ஒரு வரமா அந்த ஒருவன